DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயற்கை உந்தல்கள் ஒரு பதினாலு இருக்குது. இதை அடக்கக்கூடாது. நமக்கு தெரியாமையே ஒரு சில இயற்கை உந்தல்களை நம்ம என்ன பண்ணுவோம், கண்ட்ரோல் பண்ணுவோம், அடக்குவோம். அதுதான் நோய்கள் ஏற்படுவதற்கு ஆரம்ப நிலையாக இருக்கிறது. பதினாலு எப்படின்னா எப்படி நிறைய சொல்லுவாங்க. பதினாலில் வாயு பிரியுது இல்லையா, வாயுவை சொல்லுவார்கள். பதினான்கு வேக பெயர்கள் பகிர்ந்திட அவற்றை கேளாய். விதித்திடும் வாதம் தும்மல், மேவு நீர் மலம் கொட்டாவி, பசித்திடு நீர் வேட்கை, காசமோடு இளைப்பு நித்திரை, விதித்திடு வாந்தி கண்ணீர், வளர் சுக்கிலம் சுவாசமாமேன்னு சொல்லுவாங்க. இதை கூட்டி பார்த்தா பதினாலு வரும். அதாவது இருமல், விக்கல், வாந்தி, கொட்டாவி, மலம், சிறுநீர், கண்ணீர், மூச்சு, வாயு, தாகம், இப்படி இந்த பதினாலையும் நம்ம அடக்கினா கண்டிப்பாக நோய் ஏற்படும். அதனால தான் எல்லாத்தையுமே அடக்கக்கூடாது. பசி வந்தால் சாப்பிடணும், தூக்கம் வந்தால் தூங்கணும், சிறுநீர் வந்தால் கழிக்கணும், மலம் வந்தால் கழிக்கணும், ஓடுனா மூச்சு வாங்கினா அதை அடக்கக்கூடாது, உட்கார்ந்து மூச்சு விடணும். அதே போல் கண்ணீர் வந்தால் அழுகணும், கொட்டாவி வந்தாலும் அதை அடக்கக்கூடாது. அதே போல் விக்கல் வந்தாலும் அதை அடக்கக்கூடாது, இருமல் வந்தால் அடக்கக்கூடாது. நீங்கள் இந்த இயற்கை உந்தல்களை அடக்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சிறுநீர் வந்தால் நீங்கள் அடக்கி பாருங்கள், வயிற்று வலி வந்துடும், மூட்டு வலி வந்துடும், நெஞ்சு வலி வந்துடும். அதே போல் மலத்தை நீங்கள் அடக்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடக்குனா என்ன பாதிப்பு ஏற்படும், வயிற்று வலி, மூட்டு வலி, தலைவலி, பசியின்மை, இது போன்ற பிரச்சனை ஏற்படும். அதே போல் தூக்கத்தை அடக்கி பாருங்கள், தலைவலி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்போம், உடல் அசதி இருக்கும், சோர்வு இருக்கும், எரிச்சல் வரும், கோபம் வரும். தூக்கத்தை அடக்கி பார்த்தா இப்படித்தான். பசி வந்தால் என்னாகும், வயிற்று வலி வரும், உடல் அசதி வரும், சோர்வு வரும். இதைத்தான் நம்பினாங்க நம்ம முன்னோர்கள். இந்த பதினான்கு வகையான இயற்கை உந்தல்களை அடக்காதீர்கள். நேரத்துக்கு எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். தூக்கம் நமக்கு எவ்வளவு இருக்கணும், குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இருக்கணும். எப்போ படுக்கணும், சீக்கிரம் படுக்கணும். அதே போல் மலம் எத்தனை நேரம் போகணும், ரெண்டு வேளை போகணும். சிறுநீர் ஒரு நாளைக்கு எத்தனை முறை கழிக்கணும், ஐந்து முறை ஆறு முறை சிறுநீர் கழிக்க வேண்டும். அதே போல் எத்தனை வேளை சாப்பிடணும், ரெண்டு வேளை குறைஞ்சது சாப்பிடணும். கடின உழைப்பாளிகள் மூன்று வேளை சாப்பிடணும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் முறையாக பின்பற்றினார்கள்.
நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். நம்மளுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது ஆண்டுகள்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்கிறோமான்னா, நான் அறுபது வயதை வா கடந்தாவே போதும், எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு இன்னும் ஒன்றும் தேவையில்லை, நான் போனால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு வயது வரை வாழ வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்று நாம் பாசிட்டிவாக நினைக்க வேண்டும். இவன் நினைக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா எழுபது வயது வந்தாச்சு போதும், எல்லாம் பார்த்தாச்சு நம்ம நினைக்கிறோம். அப்படி கூடாது. இயற்கை உந்தல்களை அடக்காமல் இயற்கையோடு இணைந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதே போல் நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய வாழ்க்கை முறை, முன்னோர்கள் பின்பற்றிய உணவு முறை, சிறுதானிய உணவுகள் ஒரு முறை, அதே போல் நமக்கு பிடித்த உணவுகள் ஒரு முறை, அதே போல் உறக்கம், இதெல்லாம் நீங்கள் முறையாக பின்பற்றி அந்த சின்ன சின்ன இயற்கை உந்தல்களை நீங்கள் அடக்காமல் இருந்து பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ நோய்கள், இதயம் சார்ந்த நோய்கள், சிறுநீரகம் சார்ந்த நோய்கள், கண் நோய்கள், அதே போல் கருப்பை நோய்கள், அதே போல் கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, புற்றுநோய் பாதிப்பு, குழந்தையின்மை பிரச்சனை, இப்படி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுமே இன்றைக்கி மனிதனுக்கு இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? நாம தான் காரணம். அதனால் இயற்கை உந்தல்களை கண்டிப்பாக அடக்கக்கூடாது. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் நோயின்றி நாம் நலமாக வாழலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.